घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राहिर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். 2024 ஜூலை மாதம் கன்னி ராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. ஜூலை மாதம் ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு பொது பலன்களாக நாம் சில கருத்துக்களை பகிர்ந்துக்குவோம். இந்த ஆங்கில மாதத்தில் 2 தமிழ் மாதம் வரும். ஆனி ஆடி 2 மாதங்கள் சேர்ந்து வரும். ஒரு ஆங்கில மாதம் பலன்களை நம்ம முழுமையாக கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்ப்போம். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி இருக்கின்றது அப்படின்னா சொல்லக்கூடிய உயர் பலன்கள் இன்னும் அதிகமான நன்மைகளான பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம கோள்களினுடைய சாரம், கோள்சாரத்தினுடைய பலனை பார்ப்போமே. சரி, இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பு கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர கதியில் இருக்கக்கூடிய காலத்தில் என்ன பலன்கள் ஏற்படுங்கிறத ஒரு குறிப்பாக பேசுவோமே. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 5 6க்குரியவன் 6இல் ஆட்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம நிறைய விஷயங்கள் பேசணும். சனி பகவான் 6இல் இருக்கிறது அவ்வளோ அற்புதமான விஷயம். சனி பகவானுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய பலன் அற்புதமான பலன். நோய், எதிரி, கடன், சத்துருக்களில் சொல்லக்கூடியது இந்த 6ஆம் வீடு. 6ஆம் வீட்டினுடைய பலன்களை நம்ம நல்ல உயர்வாக பேசியிருப்போம். எல்லா கிரகங்களுக்கும் பார்வையுண்டு. குறிப்பாக குரு, சனி இந்த கிரகங்கள் பார்க்கக்கூடிய இடத்திற்கும் பலன்களை நாம் அதிகமாக ஆய்வு செய்கிறோம். ஏன்னா இந்த கிரகங்களுக்கு பார்க்கக்கூடிய இடத்துல எது போன்ற பலன்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சனி பகவானுடைய இந்த வக்ர காலத்தில், சனி பகவான் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விரயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது என்று எண்ணிய கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய விரயங்கள் நடக்குது. ஒரு காரியம் சீக்கிரமாகவே அனுகூலம் இல்லை, நிறைய அலைச்சல்கள் இருக்குது. இந்த மாதிரிலாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு விரயங்கள் எல்லாம் குறையக்கூடிய அற்புதமான காலம் இந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலம்.
வீண் செலவுகள் எல்லாம் வாகனம் சார்ந்த விஷயத்துலையும், அதே போல் தேவையில்லாத ஒரு ஞாபக மறதியாலேயோ பொருளை எங்காவது விட்டுட்டு வரதாலேயோ ஏற்படக்கூடிய விரயங்கள் எல்லாம் தவிர்க்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். நிம்மதியாக முதல்ல தூங்கிறதுக்கு உண்டான காலம் இது. கொஞ்ச நாளாகவே கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு பரபரப்பான மனநிலை தான் இருந்திருக்கும். நிம்மதியாக தூங்கி இருக்கவே முடியாது. இந்த சனி பகவான் வக்ரமாயிருக்கக்கூடிய காலத்தில் ஒரு தூக்கம், ஒரு நிறைவான மனநிலை ஏற்படக்கூடிய காலமாக அமையுது. இது ரொம்ப விசேஷம் தானே. ஒரு மனிதனுக்கு நல்ல தூக்கம் இருந்துட்டாவே விசேஷம்தான். சரி, அதே போல் அலைச்சல்கள், ஒரு காரியத்தை எடுத்த உடனே செய்யக்கூடிய முயற்சிகள் எதுவும் பலன் கொடுக்கல, நிறைய அலைச்சல்களாகவே இருந்தது. இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய சிறு சிறு விபத்துகளை ஏற்படுத்திய, சின்ன சின்ன அவமானங்களை எல்லாம் ஏற்படுத்தியதெல்லாம் இந்த கன்னிராசி நண்பர்கள் நடந்திருக்கும் நிறையா. அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்கணும். சிறு சிறு விபத்துக்கள், சின்ன சின்னதாக அவமானங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டங்கள் இந்த சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் அப்படியே மாற்று பலன்கள் எல்லாம் நடக்கும். விபத்துகளை தவிர்த்துக்கலாம். 8ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் அவமானங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் இப்போ மாறக்கூடிய காலம், சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலம். இளைய சகோதர வழியில் அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலமாக இருந்திருக்கும். உங்களுடைய சகோதர வழியில் உங்களுடைய முயற்சிகள் பெருசாக எதுவுமே எனக்கு வெற்றி ஆகலை, என்னுடைய முயற்சிகள் எல்லாம் தோல்வியிலேயே போய் முடிஞ்சதுங்க, நான் எடுக்கக்கூடிய முயற்சி எதுவும் பெரிய அளவில் எனக்கு பலன் கொடுக்கல, இப்படியெல்லாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலத்தில் அற்புதமான வெற்றியும் விரயங்கள் குறையக்கூடியதும் அவமானங்களிலிருந்து மாற்றமும் ஏற்படக்கூடிய காலகட்டம் இந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலகட்டம். சரி, இப்போது குரு இருக்கக்கூடிய இடத்தையும் நம்ம நிறைய பலன்களாக பார்த்துக்கிட்டே வந்தோம். கன்னிராசி நண்பர்களுக்கு குரு பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கிறார், ராசியை பார்க்கிறார். இந்த ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் எல்லாம் இருக்குது. 1, 3, 5 இந்த இடத்துங்களெல்லாம் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கக்கூடிய இடம். குரு பகவான் இருக்கிறது உங்களுடைய ராசிக்கு, கன்னி ராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 5ஆம் வீட்டை பார்க்கிறார். எவ்வளோ விசேஷம்! தெய்வத்தினுடைய அனுகூலம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். பூர்வீக சொத்து தொடர்பான விஷயங்கள் எல்லாம் ஒரு அனுகூலமான செய்திகள் வரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய புத்திர பாக்கியம், குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக கணிதம் எடுத்துக்கிட்டே வரணும். குரு வச்சு தனியாக பலன் எடுக்கின்ற பொழுது அதே போல் 10ஆம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. 10ல் 2ஆம் வீட்டிற்குரியவனும் 9ஆம் வீட்டிற்குரியவனும் சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 12ஆம் வீட்டுக்குரியவர் 10ல் இருக்கிறார். சின்ன சின்ன முதலீடுகள், தொழில் சார்ந்த சின்ன சின்ன முதலீடுகள் செய்தோம். சின்ன சின்ன முதலீடு பணத்தை கொண்டு போய் தொழிலுக்காக முடக்கணும். ஆனால் எந்த இடத்துல எனக்கு ரிட்டன் இல்லை, திரும்ப இன்னும் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகலைன்னு நினைத்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 16 தேதிகளுக்கு பிறகு பாருங்கள், ஒரு நல்ல லாபமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ராசிநாதன் 10ஆம் வீட்டிற்குரியவர் பொதுவாக 11ல் தான் இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கும் அதிபதி, 10க்கும் அதிபதி. அவர் 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறார். இப்படி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசியாதிபதி ஒரு நல்ல ஆற்றலை உள் ஆற்றலை வலுப்படுத்தக்கூடியவர். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறார். ஜூலை மாதமே கன்னி ராசிக்கு ஒரு அற்புதமான மாதம் தான். இருந்தாலும் 8ல் செவ்வாய் இருப்பார். 13ஆம் தேதி வரைக்கும் 8ல் செவ்வாய் இருப்பார். வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நிதானமாக பயணிக்கணும். எங்காவது வெளியில் போகிறோம் வரோம், வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் மனைவியோடு எங்காவது வெளியில் வாகனத்தில் போகிறீங்க வரீங்க, குழந்தைங்களோட வாகனத்தில் போகும்போது வரும்போதெல்லாம் இந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் கன்னி ராசி நண்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது வரைக்கும் கவனமாக இருந்தால் போதும். சின்ன சின்ன விரயங்கள் நடந்தாலும் நல்ல லாபத்தை தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். 2ஆம் வீட்டிற்குரியவன் 10ல் இருக்கிறானே, இதுவே போதுமே. தனஸ்தானம் வலுவாக இருக்குது, குடும்பம் நல்லா இருக்குது, பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய மாதம், அற்புதமான மாதம் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதம். ஜென்மத்திலே கேது குருவினுடைய பார்வை இருக்குது, இருந்தாலும் சின்ன சின்ன மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். கவலைப்பட வேண்டாம். குருவினுடைய அனுகிரகத்தால் ஒரு நல்ல உயர்வும் ஒரு நல்ல மாற்றமும் ஏற்படக்கூடிய காலமாக தான் அமையுமே தவிர தவறான சூழ்நிலைகள் எதுவும் இருக்காது. கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான மாதம். திசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா நடக்கக்கூடிய பலன்கள் இன்னும் இந்த ஜூலை மாதத்தில் உயர்வான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் பொது பலனாக நாம் எடுத்துக்கிறோம். சரி, பொதுவாக நம்மளுடைய போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிரசன்னத்தை பாடத்திட்டமாக நாம் நடத்திக்கிட்டே வரோம். இந்த கேரள பிரசன்னம், அதாவது தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், இதெல்லாம் வகுப்புகளாக நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் நம்ம நடத்திக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக சுவாச பயிற்சியோடு தியான பயிற்சியோடு தசமகா வித்யா பயிற்சியும் சேர்த்து நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் நடத்துகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க, படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட கீழே இருக்கக்கூடிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய ஒரிஜினல் வெப்சைட் அட்ரஸ் இதுதான். நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள். விருப்பம் இருக்கிறவங்க படிக்கிறதுக்கு எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தினமும் தினமும் பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் ஏற்படுங்கிறது தானே உண்மையும். தொடர்ந்து இன்னும் பல காணொளிகளில் பார்ப்போம். போதி வணக்கம்.